எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமையலறையில் இந்த கொட்டையை வடகிழக்கு மூலையில் மறைத்து வையுங்கள். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு உண்டாகும். வீட்டில் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. ஏழ்மை உங்களை நெருங்காது. இது எல்லாமே பாசிட்டிவான வார்த்தைகள். இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம வீட்டில் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், திரும்ப திரும்ப சொல்லலாம். நம்ம சமையல் செய்யும் பொழுது கூட ஏதாவது ஒரு மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். சரவணபவா சொல்லலாம், ஓம் நம சிவாயா சொல்லலாம். நீங்கள் அசைவம் சமைக்கும் போது விட்டுருங்க, வெஜ்ஜு சமைக்கும் போது சைவமாக சமைக்கும் போது அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே செஞ்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது தெய்வத்துக்கு நீங்கள் படைச்சதாக ஆகிடும். சரிங்களா? இதை எடுத்துகிட்டு போய் தான் பூஜை அறையில் வைக்கணுன்றது அவசியம் இல்லை. நைவேத்தியம், நான் எனக்கு கொடுத்த இந்த சாப்பாட்டுக்கு நன்றின்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டே நம்ம இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே செய்யலாம். சரி, அடுத்தது என்னென்னா, மகாலட்சுமி வாசம் பண்ணுறது சமையல் அறையில் உண்மைதான். அங்கே இருக்கிற ஒரு ஒரு பொருளையும் நீங்கள் தொட்டு பாருங்களேன், எல்லாத்துலேயும் மகாலட்சுமி வாசம் பண்ணுறா. பச்சரிசியிலேருந்து நெய்யிலேருந்து துவரம்பருப்புலேருந்து கல்லுப்புலேருந்து புளியிலேருந்து எல்லாமே மகாலட்சுமி. காஞ்ச மிளகாலேருந்து. ஏன்னா நம்ம வீடு புது குடுத்தனம் போகிறோம், ஒரு வாடகை வீடு மாறதா இருந்தால் கூட இந்த பொருள்லாம் இல்லாமல் நம்ம வீடு எடுத்து பால் காய்ச்சும் பொழுது இதெல்லாம் வைப்போம். பாலில் மகாலட்சுமி வாசம். அதனாலேயே சில பேர் ரொம்ப பயந்துக்கிட்டே பால் அடுப்பில் வைக்கும் பொழுதே சில பேர் ஒரு பால் திடிஞ்சு போச்சுமா அப்படின்னு வாங்க. அதே மாதிரி அடி பிடிச்சி போச்சு, ரொம்ப கவலைப்படுவோம் அதை சொல்லிட்டு, இல்லைங்களா? அடி பிடிச்சி தீஞ்சு போய் கருகன வாசம் வீட்டில் அடித்தாலே அங்கே மகாலட்சுமி எங்கே உக்காடுறதுன்னு யோசிப்பாளாம். அந்த மாதிரி கருக வாசனை வராமல் நம்ம எப்படி விளக்கேத்தனா நம்ம பூஜை அறையே பார்த்துக்கிட்டு இருக்கோமோ அதே மாதிரி சமையலும் அதே மாதிரி நீங்கள் செய்யுங்க. ஒரு அழுதுகிட்டோ புலம்பிக்கிட்டோ நீங்கள் கேட்கலாம், ஏம்மா ஒரு புலம்ப கூட எங்களுக்கு உரிமை இல்லையாம்மா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மன நிறைவோட பரவாயில்ல, உங்கள் கணவரோட சண்டையாக கூட இருக்கட்டும், வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனையாக கூட இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு நம்ம செய்கிற உணவு என்ன ஆகும்னா நஞ்சாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சந்தோஷமாக மனநிலையோட ஒரு நிம்மதியான மனநிலையை வச்சுக்கோங்க. நீங்கள் சந்தோஷம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நிம்மதியான மனநிலையை வச்சுக்கிட்டு என் பிள்ளை வளர்ச்சி, பிள்ளைங்க வளர்ச்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டு சமைங்க. சரி, இப்போ மகாலட்சுமி வாசம் பண்ணுறேன்னா அது மொதல் ஆள் யாருன்னு பார்த்தோன்னா நாம தான், பெண்கள் தான் அந்த வீட்டு மகாலட்சுமிகள். அந்த மகாலட்சுமியை எந்த ஒரு கணவரோ இல்லை வீட்டில் இருக்கிற வேறு ஒரு ஆண்களோ இல்லை வேறு வேறு பெண்களோ மாமியாரோ நாத்தனாரோ யாராக இருந்தாலும் அவங்களுக்குரிய மரியாதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கையில் காசு வந்து சேருங்க.
அந்த மகாலட்சுமியை மதிக்க கற்றுக்கணும். போயிட்டு மகாலட்சுமிக்கு விளக்கேற்றினா மட்டும்தான் நமக்கு பணம் வரும்ன்றது கிடையாது. அந்த மகாலட்சுமின்றது வீட்டுக்கு வந்துக்கிற மருமகள் ஆகட்டும், இல்லை நம்ம பெண் பிள்ளைகள் ஆகட்டும், அவங்களாம் நம்ம வீட்டு மகாலட்சுமிகள். அதை நினச்சி நீங்கள் அவங்க கையில் காசை கொடுத்து வாங்கிட்டு போங்க வெளில போகும்பொழுது. உண்மையாங்க இதெல்லாம் ஒரு சிலர் செய்யாத வீட்டில் பாருங்களேன், எப்பவுமே ஒரே மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. சரி, ரொம்பவும் சொன்னாலும் பிள்ளைங்க வள வள வளன்னு பேசுகிறீங்கம்மா, ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கீங்கம்மா நீங்கன்னு கமெண்ட்ஸ் போடுறீங்க. சரி, பரவாயில்ல. இப்போ என்னென்னா, என்ன கொட்டையை மறைச்சி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு மூலை எதுன்னு நம்ம சமையலறையில் பார்த்துக்கோங்க. சமையலறையில் நைட்டானா இரவானா நம்ம குலதெய்வம் வாசம் பண்ணுறது, இஷ்ட தெய்வம் வாசம் பண்ணுறது, முன்னோர்கள் வாசம் செய்கிறது எல்லாமே நடக்குது இல்லைங்களா இரவு நேரத்தில். அதனால தான் சின்னதாக ஒரு லைட் எரிய விட்டுட்டு போய் படுக்கணும். இதை நீங்கள் இரவு நேரத்தில் கூட வடகிழக்கு மூலையில் நம்ம என்ன பண்ணுவோம், புளி பாத்திரம் வச்சுருப்போம். எப்படி வலதுபுறம் என்பது நம்ம வீட்டில் இருக்கும். சமையல் கேஸ் அடுப்புக்கு பக்கத்தில் வலதுபுறம்னு ஒரு இடம் இருக்கும். அந்த மூலை வடகிழக்கு மூலை தெரியலனாலும் ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அந்த கொட்டை பேர் என்னென்னா காசு கொட்டை அப்படின்றது அந்த காசு கொட்டை பேர். அந்த அந்த அது நீங்கள் வந்து நெட்டில் கூட நீங்கள் அதை சர்ச் பண்ணி பாருங்கள், காசு கொட்டைன்னு போட்டு பாருங்கள். அது வந்து அந்த இடத்துல இருக்கிற தரித்திரத்தை அடித்து விரட்டுமா. சரி, காசு கொட்டை கூட இன்னொன்று என்ன வைக்கலான்னா கொட்டை பாக்கு. இது முக்கியம். அது கூட ஒரு காசு கொட்டை, ஒரு கொட்டை பாக்கு, ஒரு ஜாதிக்காய், இது மூணுத்தையும் வெள்ளை துணியில் முடிச்சு போட்டு நீங்கள் சும்மா டைட்டாலாம் இது டப்பாவில் போட்டுலாம் மூடி வைக்கணும் இல்லை, வெள்ளை துணியில் அதை நம்ம கட்டணும். வெள்ளை துணியில் கட்டும் பொழுது அங்கே தன ஆகர்ஷணம் பெருகும். வெள்ளை துணி அருமையான அந்த இடத்துல நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணும். அது மேலே ஒரு மஞ்சள் குங்குமம் வைங்க, மறைச்சி வைங்க, யாருக்கும் தெரிய தேவையில்லை. நீங்கள் இப்போ அந்த இடத்துல உப்பு பானை வச்சுருக்கீங்க, உப்பு ஜாடி வச்சுருக்கீங்கன்னா அந்த உப்பு ஜாடிக்கு பின்னாடி கூட வைங்க. புளி ஜாடி வச்சுருக்கீங்கன்னா புளி ஜாடிக்கு பின்னாடி ஒளிச்சு வைங்க. வடகிழக்கு மூலையாக தெரிஞ்சுதுன்னா வடகிழக்கு மூலைன்னு தெரியுதுமா நான் சொல்கிறேன்னா, காசு கொட்டை, அதுக்கு கூட ஒரு கொட்டை பாக்கு, அதுக்கு கூட ஒரு ஜாதிக்காய், இது மூன்று சேர்ந்து வைக்கும் இடத்தில் பணம் திடீர் வரவு உண்டாகும். நீங்கள் உழைக்கணும், உழைப்புக்கேற்ற ஊதியம், செய்யும் தொழிலே தெய்வம். நம்ம எல்லாமே செஞ்சுட்டு அதற்கான பணம் கையில் தங்க மாட்டுதுமா, ஏதாவது ஒரு வீண் விரைய செலவு வந்துடுதுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேங்க, 100% சொல்கிறேன், எழுதி கூட வச்சுக்கோங்க. இந்த காசு கொட்டை என்பது எங்கம்மா கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இது மூன்றுமே நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நிச்சயம் உங்கள் கையில் பணம் புரளும். நான் சொன்ன மாதிரி வீட்டில் இருக்கிற பெண்களை ஒரு அடி புடின்னு பேசாமல் அவங்களுக்குரிய மரியாதையை கொடுத்தீங்கனால ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கையில் காசு பணம் புழங்க ஆரம்பிக்கும். இதை நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.